வணக்கம். விருச்சக ராசிக்கு 2025 ஆங்கில வருடம் எப்படி இருக்கும்? விருச்சக ராசி கடந்த காலங்களில் வந்து விருச்சக ராசி வந்து பார்த்தீங்கன்னா 7ல் குரு, 4ல் சனி இருந்தான். ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னா ராகு வந்து 5லையும் கேது 11லையும் இருந்தார். ஸோ கேது 11ல் இருக்கிறது, குரு 7ல் உட்காந்து ராசியை பார்த்தது மட்டும்தான் ப்ளஸ்ஸு. மற்றபடி ராகு 5ல் இருக்கிறது, 4ஆம் இடத்துல சனி இருக்கிறதெல்லாம் அவ்வளவு நல்லது இல்லை, அன்ஃபேவரபுளாக தான் இருந்துச்சு. அர்த்தாஷ்டம சனியில தான் அந்த விருச்சக ராசி இருக்குது. இருந்தாலும் ராசியை குரு பார்த்ததுனால கடந்த காலங்களில் விருச்சக ராசிக்காரவங்களுக்கு வந்து தொல்லை கொடுத்தவங்க, பிரச்சனை பண்ணவங்க, பிரச்சனையாக இருக்கிற விஷயங்கள் பூராமே வந்து பார்த்தீங்கன்னா படிப்படியாக சால்வ் ஆகிட்டு தான் வந்துச்சு இந்த குரு பார்வைக்கு அப்புறம். சரிங்களா? ஓரளவுக்கு குரு பார்வை விருச்சக ராசிக்கு சாதகமான நல்ல பலன்களை செஞ்சிச்சு, கண்கூடாவே நம்ம பார்த்தோம். சரிங்களா? ஏன்னா விருச்சக ராசிக்கு குரு நல்லவர். அப்போ அவரோட பார்வை இயற்கை சுபர் என்ற அமைப்புலையும் ராசிக்கு யோகக்காரர் என்கின்ற அமைப்புலையும் அந்த குரு பார்வை கண்டிப்பான முறையில் விருச்சக ராசிக்காரவங்களுக்கு நல்ல பலன்களை கொடுத்துக்கிட்டு இருந்துச்சு. சரிங்களா? விருச்சக ராசி காலபுருஷனுக்கு 8வது ராசி வேற. சரியா? ரொம்ப ரகசியங்கள் பொருந்திய ஒரு அமைப்பு, மர்ம உறுப்புகளை தெரிவிக்கக்கூடிய ஒரு ராசி விருச்சக ராசி. ரொம்ப ரகசியமா இருப்பாங்க. எந்த நேரம் சுருக்குன்னு பேசுவாங்கன்னு சொல்ல முடியாது. மிளகாயை கிடைச்ச மாதிரி சுருக்குன்னு பேசி விடுவாங்க. சரிங்களா? ரொம்ப சாஃப்டா தான் இருப்பாங்க, அமைதியாக தான் இருப்பாங்க, படக்குன்னு பேசிடுவாங்க. சரிங்களா? கோவம், ஷார்ட் டெம்பர், டக்குன்னு ஷார்ட் டெம்பர் ஆவாங்க. செவ்வாயுடைய ஆதிக்கம். மேச ராசிக்காரவங்க வெளிப்படுத்திடுவாங்க, விருச்சக ராசிக்காரவங்க வெளிப்படுத்த மாட்டாங்க. கோவத்தை உள்ள வச்சிருப்பாங்க, எந்த நேரம் வெளிப்படுத்துவாங்கன்னு தெரியாது. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்புள்ள ஒரு ராசி தான் இந்த விருச்சக ராசி. விருச்சக ராசியில சந்திரன் நீச்சம் பெறுறாரு. கேது ராகு வந்து பாத்தீங்கன்னா பலம் பெறுற ஒரு ராசி. செவ்வாயோட சொந்த ராசி. குருவுக்கு நட்பு வீடு. சனி பகை பெறுவாரு, புதன் பகை பெறுவாரு, சுக்கிரன் சமநிலை பெறுவார். இதுதான் இந்த விருச்சக ராசியோட அமைப்பு. சரிங்களா? விருச்சக ராசிக்காரவங்களுக்கு இந்த 2025வது ஆண்டு எப்படி இருக்கு? 2025ஆம் ஆண்டு வந்து பாத்தீங்கன்னா குரு பெயர்ச்சி வந்து மே மாசம் நிகழுது. அது 7ஆம் இடத்துல இருக்க குரு 8க்கு போறாரு. அதே நேரத்துல வந்து சனி வந்து 5ஆம் இடத்துக்கு வர்றாரு. 4ல இருக்க சனி 5ஆம் இடத்துக்கு மார்ச்லேயே வந்துருவாரு. ஸோ அர்த்தாஷ்டம சனி விலகுறது ஒரு பிளஸ். குரு என்னதான் 8க்கு போனாலுமே உங்களுக்கு 2ஆம் இடத்தையும் 12ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. ஸோ ராசிக்கு இருபுறமும் பார்த்தீங்கன்னா குரு பார்வை கிடைக்கிறது. சுபகத்தரி யோகம் என்கின்ற அமைப்புல அவங்களுக்கு பொருளாதாரம்லாம் வந்து அவ்வளவு மோசமா இருக்காது, நல்லாவே இருக்கும். ஏன்னா அர்த்தாஷ்டம சனி விலகிருச்சு, ராசிக்கு இருபுறமும் குரு பார்வை கிடைக்கிறது. சுபகத்திரி யோகம் என்கின்ற அமைப்புல அவங்களுக்கு நல்ல பலன்கள் தான் இருக்கு. சரிங்களா? ராகு கேது 4 10 ராகு கேது இருக்கிறது மட்டும் லேசா, அந்த 4ல ராகு இருக்கிறது லேசா ஹெல்த் ரீதியா சில தொந்தரவு தரலாம். விருச்சக ராசிக்காரர்கள் வீட்டில் இருக்கிற தாயார் வயசானவங்க யார் இருந்தாங்கன்னா கொஞ்சம் உடம்பை பாதிக்கிறதுக்கான சான்சஸ் இருக்கு, அவ்வளவுதானே ஒழிய மற்றபடி வந்து மொத்தத்தில் விருச்சக ராசிக்காரவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல ஆண்டாவே இந்த 2025 ஆண்டு இருக்கு. சரிங்களா? நன்றி.